ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாலு பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு நாலு பேரோ அதே போல இந்த ப பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பன்னிரு ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். இந்த பதிவுகள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கும் கடகராசிக்கு அப்படின்றவங்களுக்கு நல்ல காலம்தான், சிறப்பான காலம். என்னம்மா எங்களுக்கு தான் இந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உண்மைதான். ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டில் சனி அஷ்டம சனியாக வருகிறது அம்மா அப்படின்னு கேட்பீங்க. அதை தாண்டி உங்களுக்கு இப்ப வந்து ராகு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதைக்கு மேல குரு உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பதுக்குடையவர், உபஜயஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினொன்னு என்ற இடங்கள்ல பயணிப்பார். நம்மளுக்கு கேது பகவான் வந்து மூன்றில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டம் கடகராசி ஒரு நாலு மாத காலம் வந்து ரொம்ப அதிகவனமாக இருக்கணும். அதற்கு அப்புறம் வரக்கூடிய காலங்கள் வந்து நிலைமை இதுதான், இந்த வழியில தான் நம்ம பயணிக்கணும். இந்த காலகட்டம் வந்து உதவியே இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு கூட ஒரு சில உதவிகள்லாம் கிடைக்கப்பெறும். இறை வழிபாட்டுடன் திறம்பட இந்த வருடத்தை வந்து கடந்து வந்துடலாம். அஷ்டம சனியை கூட அடித்து நொறுக்கி நம்ம வந்து அதை அதிர்ஷ்டத்திற்குரிய நாட்களாக மாற்றிக்கொள்வது நம்ம கிட்டதான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யற இடங்கள்ல நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும், கோபப்படக்கூடாது. மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்லணும். அதாவது வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, அக்கம் பக்கம் சரி, உறவுகள் சரி, திடீர்னு சம்மந்தமே இல்லாம நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட நம்மளை பார்த்த உடனே விலகி செல்வதையும் நம்ம பார்க்கலாம். இந்த காலகட்டங்கள்ல பணம் சார்ந்த விஷயங்கள்ல, அதே போல உடல் ஆரோக்கியத்துல, ஆஹ் ஜாமீன் கொடுக்கறதுல, வாய் வார்த்தையில எல்லா விஷயங்களையுமே நம்ம அதிகவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டம்லாம் ஒரு தெளிவான முடிவெல்லாம் எடுக்க முடியாது. இப்ப டுவெல்த்தெல்லாம் முடிச்சிருவீங்க, நம்ம நீட்டுக்கு பண்றதா, இல்லை நம்ம ஆர்கிடெக்ட் போறதா, இல்லை க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுறதா இப்படின்னு பலவித குழப்பங்கள்லாம் இருக்கும். உங்களை விட பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுக்கோங்க. அம்மா அப்பா கிட்டேயும் ஒரு அவங்க சூழலுக்கு ஏற்றாற் போல என்ன முடிவெடுக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு நல்ல இடம்லாம் கிடைச்சிரும், அந்த சூழலுக்கு ஏற்றாற் போல உங்களை பழக்கப்படுத்தி கொள்ளணும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய குழப்பம் நீடிக்கும். நம்ம எந்த துறை தான் எடுத்து போறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நீட்டுக்கு ஆசைப்படுவாங்க, இல்ல ஒரு இன்ஜினியரிங் துறை, இல்ல ஆர்கிடெக்ட், அரசு துறை சம்பந்தப்பட்ட தேர்வுகள். எப்பவும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு இதுலயே வந்து உங்க மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதுல தான் ஆப்ஷனல் இன்னொன்னு வச்சுக்கோங்க. நிறைய குழப்பங்கள் இருக்கும். பெரியவர்களை ஆலோசனை கேட்பது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு கல்விக்கெல்லாம் கிடைச்சிரும். எல்லா இடமே நமக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கும்லாம் எதிர்பார்க்காதீங்க. சூழலுக்கு ஏற்றாற் போல உங்களை மாற்றிக்கொள்ள நீங்க தயார்படுத்தி கொள்ளணும். தொழில் சார்ந்த விஷயங்களை வெளியே இடத்துக்குலாம் கிடைச்சதுன்னா ஜம்முன்னு பயணிச்சிருங்க. ஏன்னா அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான். ஏன்னா பிரச்சனைகளை நீக்குவதற்கும் இந்த ஒரு பிரிவு வந்து உங்களுக்கு சுபமா இருக்கும். போறது வந்து உங்களுக்கு நல்ல தனலாபத்தையும் கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது வலி வேதனையை சொன்னாலும் அதுதான் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு சுப பிரிவினையாக ஒரு தொழில் விஷயமா பிரிஞ்சு போறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையுடைய தரம் மேம்படும். ஏதோ ஒரு பிரிவினை, அப்ப அது தொழில் சார்ந்து இருக்கும்போது அது நம்ம குடும்பத்துக்கும் ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். இப்படிதான் வந்து நீங்க வந்து இதை பகுத்தாய்ந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயதில் மூத்தவங்கெல்லாம் நான் வந்து அதை செய்ய போறேன், நானும் உழைக்க போறேன் அப்படின்னு உங்களுக்கு ஏற்றாற் போல எதையும் புது புதுசா வீறு கொண்டுலாம் இப்ப எழக்கூடாது. நம்ம சாப்பிட்றோமா, நிம்மதியா தூக்கம் வருதா, இந்த காலகட்டம் ஒரு பிளெக்சிபிளா அன்றாட வாழ்க்கையை வந்து நகர்ந்து வந்தாலே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் கேட்கவே வேண்டாம். நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டிய காலம். ஏற்கனவே வந்து கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. எந்த ஒரு யோசனையும் அதே போல முயற்சிகளும் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பும் இருக்காது. இப்ப இந்த காலகட்டம்லாம் நம்ம எவ்வளோ செஞ்சோம், நம்மளுக்கு ஏன் ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா எங்க மனம் தொய்ந்து அங்கலாய்த்திரக்கூடாது. நல்லா வந்து ஒரு மெடிடேஷன் யோகாலாம் செஞ்சுக்கிட்டு இந்த காலம் இப்படிதான் இருக்க போகுது, இதை கடந்து வந்துடணும். நாலு மாத காலம் ரொம்ப பொறுமையா இருக்கணும். முற்பகுதி ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, கஷ்டம் எல்லாமே இருக்கும். சம்பந்தமே இல்லாம பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது வரும். ஒரு இடத்துல இருந்து வந்து கடைகள் ப-, தொடுத்தா பரவாயில்ல, சுத்தி நம்மளுக்கு இருக்கும்போது நம்மளால் ஒன்றும் செயல்பட முடியாது. அப்ப இறை வழிபாடையும் மெடிடேஷன், தியானம், யோகா, உடற்பயிற்சி அவசியம் செய்யணும். அந்த காலத்துல நம்ம செய்த வேலைகளே வந்து கிரக ஆக்டிவேஷனாக இருந்தது. இந்த காலகட்டம் எல்லாத்துக்கும் கணினி மயம், இயந்திர மயம் ஆயிடுச்சு. அதனாலதான் நம்ம வந்து உ-, உழைக்கணும். உடம்புல இருந்து வேர்வை வரும் வரைக்கும் உழைக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பா இருந்துரும். ஏன்னா மூளையில இருக்கக்கூடிய ஹார்மோன்கள்லாம் இந்த வாக்கிங் செய்யும் பொழுது நல்லா சிறப்பா இயங்கும்னு மருத்துவர்களே சொல்றாங்க. அதே போல வியர்வை வெளி வரும்பொழுது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் சோம்பி உட்கார்ந்திருந்தா அவர் வந்து லாபமா நம்மளை வந்து பிடித்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். அவருக்கு விருப்பப்பட்ட இடமே அழுக்கு, ஒரு மந்தத்தன்மை. ஏன்னா அவர் மந்தன் அல்லவா, சனைச்சரன் தான், சனீஸ்வரன் கிடையாது. அந்த சனைச்சரன்றது தான் சனீஸ்வரன் நம்ம மருவி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உழைக்கிறதுக்கு ரெடி, நான் வந்து செயல்பட சிறப்பாக தயாராக இருக்கிறன்றவங்களுக்கெல்லாம் ஏழரை சனியை பொறுத்து கவலையே பட வேண்டாம். இறை வழிபாடுகளை மேற்கொண்டு இந்த காலகட்டம் கோளறு பதிகம் சிவ வழிபாடு தான் உங்களை வந்து சிறப்பாக வாழ வைக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த மனம்லாம் அழுத்தமா இருக்குது, பெண்கள் வந்து இந்த காலகட்டம் மன அழுத்தத்திலாம் போய் ரொம்ப மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த டிப்ரெஷன்லாம் போய் மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து தைராய்டு வர்றதுக்கு காரணமே இதுதான். நம்ம மனசு தான் நோய் வருவதற்கும் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த மன அழுத்தம் தான். ஒரு வாழ்க்கையில வெற்றி கொள்ள முடியாம போறதுக்கு பெரிய எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளாதீங்க. வம்பு பிரச்சனை எந்த இடத்துலயாவது இருக்குதுன்னு சொன்னா கடந்து வந்துருங்க. சம்பந்தமே இல்லாம ஒரு இடத்துல அசிங்கப்படுறோமா, நம்ம கர்மா கழியுதுன்ற ஒரு சிந்தனை தெளிவு மட்டும் உங்களுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த ஒரு மன கலக்கமோ ஒரு தொய்வோ வராது. இந்த காலகட்டம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு முதலீடு போடுவதெல்லாம் கவனம் தேவை. அதே போல உடல் ஆரோக்கியத்துல ஒரு நாள்பட்ட நோய்க்கெல்லாம் மருந்து சாப்பிடணும்னா அதை தாராளமா அதை கண்டினியூ பண்ணுங்க. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே செய்யற ஒரு செயல்பாடுகள்லாம் ஒரு பலவித இன்னல்கள், தடைகள் இதெல்லாம் மீறி தான் ஒவ்வொரு செயல் போனாலுமே அது உடனே முடியாது. நமக்கு தடை செய்யற இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப காரியம் நடக்காதுன்னு சொல்ல முடியாது, தடைகளை தாண்டி நம்ம கஷ்டப்பட்டு அங்க உழைப்பை அதிகமாக போட வேண்டியது இருக்குது. இந்த காலகட்டம் தான் முன்னோர்களுடைய வழிபாடு, நீத்தார் கடமையை சிறப்பா செஞ்சிடணும். அந்த பித்திருக்காருக்கான காரியம். இப்ப வயதுல பெரியவங்களா இருக்கிறீங்க, ஒரு அறுபது வயது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலனா அந்த காசி ராமேஸ்வரம் கயாலாம் போய் அந்த நீத்தார் கடமையை செஞ்சுட்டு வந்துருங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த தோஷங்கள்லாம் நீங்க வச்சுட்டீங்கன்னா, ஏன்னா பித்ரு தோஷம்லாம் தந்தை தான் செய்யணும், அப்ப அவங்கெல்லாம் செய்ய முடியாது. அந்த மாதிரி தோஷங்கள் கர்மாங்கள்லாம் போற மாதிரி நீங்க போய் இந்த வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வம்சாவளி வந்து அதுல சிறப்பா பயணித்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களிலும் ஒவ்வொரு விஷயங்களிலுமே கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு ஏத்தா போல குரு பெயர்ச்சி ஆயிடுவார் இல்லையா நம்மளுக்கு மே மாதத்துக்கு அப்புறம். அப்ப கொஞ்சம் நம்மளுக்கு உதவிக்கு, நம்ம கேட்ட உதவி கேட்காத உதவி, இது வரைக்கும் நான் யார் எனக்கு உதவி பண்ணுவாங்க பார்த்தேன், நான் வணங்கின தெய்வம் தான் எனக்கு வந்து நின்னா மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு உதவி நிச்சயம் கிடைக்கும். அதை வைத்து நம்ம வருடத்தை வந்து லாவகமாக கடந்துடலாம். ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். அஷ்டம சனியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டியதே கிடையாது. உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்யுங்க, நேர்மையான வழியை கடைபிடிங்க, உழைக்க முற்படுங்க. அதே போல உணவு பழக்க வழக்கங்கள்ல உடற்பயிற்சியில நம்ம டெய்லியும் எப்போ அந்த நாள் முழுவதுல எப்பயாவது ஒரு மணி நேரம் நம்ம உடற்பயிற்சிக்கு வச்சிடணும், மெடிடேஷன் யோகாக்கு வச்சிடணும். இறை வழிபாடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவபுராணம், சிவஸ்துதி, அதே போல நிறைய பழமையான சிவ ஆலயங்களுக்கு செல்வது, நிறைய தான தர்மம் பண்ணுவது, இல்லை அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, பால் பன்னீர்னு வாங்கி கொடுப்பது. நீங்கள் அந்த பௌர்ணமிலெல்லாம் நீங்கள் அந்த நிலவு வெளிச்சத்தில் உட்காரணும். ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த மூட் ஸ்விங் இருக்கக்கூடிய ராசி நீங்கள். ஏன்னா உடனுக்குடனே வந்து பலனை வந்து ரியாக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ளோடய உங்களுடைய மைண்டில் ஆயிரத்தி எட்டு சிந்தனை ஓடும். பதினஞ்சு நாள் ஒரு மாதிரி இருந்தால் பதினஞ்சு நாள் வேற மாதிரி இருக்கும் மைண்டு. சந்திரன் அல்லவா, அதனால எப்ப எப்படி இருக்கும்னு நம்ம மைண்டு சொல்ல முடியாது. ஆனால் கருணை உள்ளம் மிகுந்தவர்கள் எல்லாருக்கும் வழிகாட்டுவீங்க. உங்களுக்கு பிரச்சனைக்கு உங்களால முடிவெடுக்க தெரியாது. இந்த காலகட்டம் கடகராசி ஒரு நாலு மாத காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் உங்களுக்கு அந்த போகிற வழி எப்படின்னு தெரிஞ்சிடும். நீங்க லாவகமாக கடந்து வந்துருவீங்க. அஷ்டம சனியையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து அதிர்ஷ்டத்துக்குரிய காலகட்டமாக மாற்றிக்கொள்ளலாம். அதிர்ஷ்டம்னா என்னன்னா பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை இந்த கிரகங்கள் கொடுத்துரும். கோளறு பதிகம் அதை தொடர்ந்து நம்ம வந்து அதை படித்து கொண்டே வரும் பொழுது இந்த நவ கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவா ஆக்டிவேட் ஆகிடும். ஒன்பது கிரகங்களும் ஒன்பது விதமான எல்லாத்தையுமே தரும். குரு தான் பணம் கொடுப்பாரு, சுக்கிரன் தான் பணம் கொடுப்பாரு இல்ல. ராகுக்கு எதெல்லாம் கொடுத்துட்டா அவங்க தான் கோடீஸ்வரன், ஒரே நைட்ல கோடீஸ்வரன் ஆனவங்களாம். இதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு. நான் நிறைய உங்களுக்கு சொல்லியும் இருக்கிறேன் பதிவுகள்ல. இந்த காலகட்டம் கடகராசி வரக்கூடிய காலகட்டங்கள் அஷ்டம சனியிலையும் அதிர்ஷ்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலகட்டம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எதற்காக வந்து செயல்பட போகுது? ஒரு சிலருக்குலாம் நல்ல தசாபுத்தி நடக்கும். எனக்கு அஷ்டம சனிலாம் கடந்து வந்தா மாதிரியே தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தசாபுத்தி உங்களுக்கு உறவுகளுக்காக அங்க வந்து செயல்பட போகுதா, திருமண பாக்கியம் குழந்தையை தரப்போகுதா, இல்ல பொருளாதாரம் சார்ந்த ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இல்ல அங்க ஒரு பிஆர் இதற்காக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பதெல்லாம் வந்து சித்த ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, சிவ ஆலயங்கள் ஏற்கனவே நான் முதல்லயே குறிப்பிட்டிருக்கேன் உங்களுக்கு, பழமையான சிவ ஆலயங்கள், சிவ வழிபாடு தான் எப்பவும் நெற்றியில வந்து திருநீறு இருக்கணும். ரொம்ப எனக்கு வந்து சனி ராகு கேது செவ்வாய் அதெல்லாம் தசாபுத்தி நடத்துதுமா, அந்தரம் நடத்துதுமா, அந்த நாலு கிரகங்களும் மாத்தி மாத்தி ஏதோ ஒரு தசாபுத்தி நடத்துதுன்றவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.